Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் pm Kisan சம்மன் நிதி திட்டத்தோட இருபதாவது தவணையில் ஒரு முக்கியமான மாற்றத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளை வருமானத்தை இரட்டிப்பாக்கும் பொருட்டு பல்வேறு விதமான திட்டங்களை அறிவித்து வராங்க. அந்த வகையில் விவசாயிகளுக்கு இடுபொருள் மானியமாக, அதாவது பயிர் பண்ணுறதுக்கு தேவையான காஸ்ட்டுக்காக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாயை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்திட்டு வராங்க. இதனால் பத்து கோடிக்கும் அதிகமான இந்திய விவசாயிகள் பலனடைந்துட்டும் வராங்க. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டிருக்கு. இனிமேல் வந்து இகேஒய்சி அப்டேட் பண்ணி லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணவங்களுக்கு இந்த இருபதாவது தவணையும் அப் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாத இறுதிக்குள்ளே அனைவருக்கும் வழங்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் பார்த்திங்கன்னா பிஎம் கிசான் மந்தன் யோஜனான்னு ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் வந்து பென்ஷன் தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அறுபது வயசுக்கு மேலானவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இதற்காக நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்க யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்க முடியும். குறைந்தபட்ச ப்ரீமியமாக பதினெட்டு வயசில் ஜாயின் பண்ணும்போது ஐம்பத்தைந்து ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நாற்பது வயசில் பே பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பக்கத்தில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதே அளவு அமௌண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் உங்களுக்கு பே பண்ணுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அறுபது வயதை தாண்டும் போது மாதம் மூவாயிரம் ரூபாய் வந்து பென்ஷனாக கிடைக்கும். உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் ப்ரீமியம் அமௌண்ட்டை கட்டணும் அப்படிங்கிறத ஒரு டேபிள் கொடுத்துருக்கேன். அந்த டேபிளில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பதினெட்டு வயதில் இருக்கும்போது ஐம்பத்தைந்து ரூபாயும், அதே நாற்பது வயது ஆனாங்கன்னா இரநூறு ரூபாயும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே அமௌண்ட்டை உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பே பண்ணுவாங்க. இதன் மூலமாக தான் உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கும். இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணுறவங்க யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா கூட அவங்களோட ஸ்பௌஸ் துணைக்கு வந்து இதில் பாதி அமௌண்ட்டை உங்களுக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.